Tamil Janam AI 1 minute news நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். கடந்த ஜூன் 12ஆம் தேதி அகமதாபாத்திலிருந்து லண்டன் கிளம்பிய Air India விமானம் விபத்தில் சிக்கியது. இந்தியா மட்டுமில்லாது சர்வதேச நாடுகளையும் இந்த விபத்து உலுக்கி எடுத்தது. இந்நிலையில் Air India நிறுவனத்தின் கேட்வே சர்வீசஸ் பிரிவு நிறுவனமான AISATS ஊழியர்கள் அலுவலகத்திலேயே குத்தாட்டம் போட்டு பார்ட்டி கொண்டாடும் வீடியோ ஒன்று சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. விபத்து நடந்து முழுதாக ஒரு மாதம் கூட ஆகாத நிலையில் கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல் பார்ட்டியில் இறங்கிய ஊழியர்களின் செயலுக்கு பொதுமக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. தற்போது அந்த வீடியோவிற்கு மன்னிப்பு கேட்டுள்ள AISATS நிர்வாகம் சம்பந்தப்பட்ட ஊழியர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக விளக்கம் அளித்துள்ளது. Tamil Janam நேயர்களுக்காக AI செய்தியாளர் மீரா.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.